ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளுக்கு நாள் வந்து தங்க விலை வந்து பயங்கரமாக ஏறி போயாச்சு. எல்லாருக்குமே வந்து தெரியும். 40,000, 50,000, 60,000, 70,000ன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 70,000 வந்து கடந்து வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ தங்க நகை இதை இப்போல்லாம் அவசியமாக கேட்டால் எல்லாருக்குமே வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா வந்து தங்கத்தோடு, தங்க செயின், அது 1 2 கிடையாது, கட்டுக்கட்டாக தங்க செயின், நெக்லஸ்ஸு, வளையல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் போட்டுட்டு தான் வந்து போவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வச்சுருக்கவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகை வந்து போட்டு விடுவாங்க. அதே மாதிரி பையங்க இருந்தால் வீட்டுக்கு வர மருமகளுக்கு இவ்வளோ நகை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேலாம் வந்து எப்படி தான் போட போகிறாங்களோ அப்படின்னு தெரியல. ஒரு பவுன் நகையே இவ்வளோ விலை வந்து ஆயிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 20 பவுன் 30 பவுன் எப்படி வந்து போட முடியும்? ஒரு தோடு, செயின், வளையல் 10 பவுன் எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இப்போ சேதாரம் கூலிதோட 10 லட்ச ரூபா வந்து வந்துடும். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண செலவே 1 லட்சம் தான் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் தான் வந்து ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகையே வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் வந்து ஆயிரும். நகை, வெள்ளி இதெல்லாம் வந்து கல்யாணம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். முதல்ல இப்போ தங்க நகை அவசியமா அப்படின்னு பார்க்க போகிறோம். தங்க நகை அவசியமானா எல்லாரும் வந்து தங்க நகை வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. தங்க நகை வாங்கிக்கிட்டே இருக்கும்போது தங்கத்தினோட கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி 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 ஒரேடியாக ஏறி போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வரலாறு காணாத அளவில் ஏறி போச்சு அப்படின்னு நியூஸ் சேனல்லாம் சொல்கிறாங்க. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஐயோ, நம்ம வந்து பேங்கில் போடுறத பேசாமல் நகையை வாங்கி வச்சுருக்கலாமே, இப்போ பார்க்கலாம். வாங்கி வச்ச நகையை வெளியில் போட்டு போக முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்போ போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் போனாலும் நமக்கு பாதுகாப்பு இல்லை. ஏற்கனவே திருட்டு பயம். இப்போ வாங்கின நகையை போட்டு போனாலே நமக்கு பயமாக இருக்குது. ஐயோ, அவன் திருடிடுவானே இவன் திருடிடுவானேன்னு நிம்மதியே இல்லை. நமக்கு வெளியில் போட்டு போக அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ராத்திரியில் போட்டு போக முடியாது, ஈவினிங்கில் போட்டு போக முடியாது, காலை நேரத்தில் வாக்கிங் போட்டு போக முடியாது, மதியம் இந்த கொஞ்சம் தூரம் போட்டால் தான் போட்டு போக முடியும். ஆள் இல்லாத இடத்துல போட முடியாது. சும்மாவே எல்லோரும் பார்ப்பாங்க, நம்ம நகையை தான் பார்க்குறாங்களோ சொல்லி நமக்கு வந்து பயமாக இருக்குது. சிட்டியில் இருந்தாலும் சரி கூட்டம் கூட்டமாக இருக்காங்க, அப்போ வந்து மோதிட்டு போவாங்க, எடுத்துருவாங்களான்னு பயமாக இருக்குது. சரி, கிராமங்களில் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்னாலும் அந்த சமயம் யாராவது பின்னால் ஓடி வந்து எடுத்துருவாங்களோ பயமாக இருக்குது. இப்படி வந்து பார்த்தா தங்க நகையை வச்சிருந்தாலே ஆபத்து தான் அப்படின்னு இருக்குது. அப்புறம் எதுக்காக அந்த கட்டுக்கட்டாக வந்து நகையணும்? இப்போவாது கடையில் வந்து கூட்டம் குறைஞ்சிருக்கா கேட்டால் கூட்டம் கூடிட்டு தான் இருக்குது. நகை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடையில் போய் இந்த அளவு ரேட்டாக இருக்குது. நீங்கள் கடையில் போய் பார்த்தா இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அள்ளிக்கிட்டு தான் இருக்குது. எங்கேருந்து வந்து இவ்வளோ வாங்குவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நகையை வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நகையை வாங்காதவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு நகையை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இனிமேல் இப்போ வந்து என்ன தான் வந்து வைரம், மரகதம், பச்சை முத்து என்ன தான் வந்தாலும் சரி, இந்த தங்கம் மாதிரி வருமா? ஏன்னா டெய்லி வந்து போட்டுக்கலாம். நம்ம மட்டும் வந்து மிச்சதுன்னா வேறு கல்லெல்லாம் வச்சா விழுந்துடும். இப்படி தங்க நகை அப்படிங்கும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வாசலில் ஒரு கோழி வருது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கையில் உள்ள வளையல் தூக்கி இப்படி வீசுவாங்களாம்.
கோழியை விரட்டுறதுக்கு அந்த இதுக்கெல்லாம் விரட்டுறதுக்கெலாம் நான் தங்க நகை வீசி போவோம், வீசுவோம். அந்த காலத்தில் வந்து வீசி போடுவாங்க சொல்லுவாங்க. அந்தளவு வந்து மலிவாக இருந்துச்சு. நான் பார்க்கவே கிட்டத்தட்ட 10,000 ரூபா தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அநியாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஏறி போச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ விலையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நினச்சி கூட பார்க்கல. சரி, வாங்கி வச்ச தங்க நகையை நம்மளால் போட முடியுதா கேட்டால், வாங்கி வைக்க தங்க நகையை வாங்கி வச்சு எந்த யூஸும் கிடையாது. அது லாக்கரில் படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா அதை போடவும் முடியல, வெளியில் போட்டு போனால் பயமாக இருக்குது. கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் வந்து போடுறோம், மற்ற நேரம்லாம் உள்ளே போட வேண்டியிருக்கு. யார் வீட்டுக்கு வந்தாலும் நம்ம வந்து பார்த்தோன்னா அடிச்சு கிடிச்சு இந்த நகையை வாங்கிடுவாங்களோ பயமாக இருக்குது. வெளியில் வந்தாலும் நகையை பிடிங்கிடுவாங்களோ பயமாக இருக்குது. அக்கம் பக்கம்லாம் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் காலத்துலலாம் எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நகை கொடுங்க கேட்பாங்க. நாங்கள்லாம் செயின் தோடு எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போல்லாம் கொடுக்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து கொடுக்கவே முடியாது. அந்தளவு விலை வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது. இப்போ தங்க நகை வெளியில் கொடுத்தாலும் நமக்கு இதாக இருக்குது. சரி, வீட்டுக்குள்ளே நகையை வச்சுப்போம் சொன்னாலும் அதுக்கும் வந்து பயமாக இருக்குது. யாராவது வீட்டுக்கு வந்து வாங்க அப்படி சொல்லி உட்காந்து வச்சா கூட நமக்கு பயமாக இருக்குது. எங்கே நம்மளை அடிச்சுட்டு அந்த நகையை பிடுங்கிட்டு போயிடுவாங்களோ அப்படி பயமாக இருக்குது. சரி, லாக்கரில் வைக்கலான்னா அதுக்கும் பயம். லாக்கரில் வந்து வைக்க முடியாது, அதுக்கு டெபாசிட்லாம் வந்து பண்ணணும், பண்ணி தான் லாக்கரில் வைக்க முடியும். நிறைய நான் கூட வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நகையை எங்கள் அக்காவோட லாக்கரில் தான் வச்சுருந்தேன். அக்கா கிட்ட தான் கொடுத்து வச்சுருந்தேன். அவங்க தான் லாக்கரில் வந்து வச்சுருவாங்க. அதுக்கெலாம் டெபாசிட் அதெல்லாம் கட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா நகையை வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அக்காவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்தேன். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருந்தேன். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பிரச்சனையாக இருக்குது. தங்கம் அப்படின்னாலே வந்து பிரச்சனையாக தான் இருக்குது. தங்கம் நாளுக்கு நாள் இப்படி விலை ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி தங்க நகை வந்து வாங்கவே முடியல. நான் கூட ஒரு மோதிரம் வாங்கலாம், சரி அப்புறம் அப்புறம்னும் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விலை ஏறி போயிருக்கு. 2 மோதிரம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ பழைய நகையை போட்டு இப்போ புது மோதிரம் வாங்கலாம் அப்படி தான் நினச்சேன். எப்படின்னு தெரியல. தங்க நகை கடை பக்கமே நான் இப்போதைக்கு போகலை. இப்படி இருக்கும்போது எதுக்காக தங்க நகை வாங்கணும் அப்படின்னு பெண்ணை பெற்றவங்க அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணி போடும்போது கண்டிப்பாக தங்கத்தோடு செயின் வளையல் எல்லாம் போட்டே ஆகணும். அதனால தங்க நகை வாங்க வேண்டியிருக்கு. சரி, பையனை பெற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை பார்த்தா அவங்களுக்கும் வாங்க வேண்டியிருக்கு. இப்படி நாளுக்கு நாள் தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட 10 வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ போகும், 2 லட்சம் 3 லட்சம் போயிருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் எதேதோ டெபாசிட் பண்ணுறது தங்கத்துலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இதாக இருக்குது. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ சின்ன குழந்தைகள கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன குழந்தைகளுக்கு தங்க நகை பெரியவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. சின்ன குழந்தைங்க வயசானவங்க இவங்களுக்கெல்லாம் தங்கம் போடவே முடியலை. எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ எங்களுக்கு போட்டு போட்டு விட்ருவாங்க. நாங்களும் போட்டு விளையாடிக்கிட்டு இருப்போம். திடீர்னு காதை தொட்டு பார்ப்போம், இருக்காது. அம்மாட்ட ஓடி வந்து சொல்லுவோம், அம்மா அதை திருக்க காணுமா அப்படிம்பா. இப்படி போட்டு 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 நாங்கள் தொலைச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் இப்போ ஒரு தோடே என்ன விலை விற்கும் பாருங்கள். இப்போல்லாம் அப்படி போட முடியுமான்னு தெரியலை. இப்படி நாளுக்கு நாள் தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கு. இந்த தங்கத்தை வச்சு வெளியிலையும் போட்டு போக முடியாது.
கல்யாணத்துக்கு தான் போட முடியும். இதை வச்சு என்ன செய்ய? வாங்கின நகையே வந்து பார்த்தோன்னா யூஸ்ஃபுல் இல்லாமல் லாக்கரில் தூங்கிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் யாருக்கு யூஸு அப்படின்னா, பேங்கில் வச்சு வச்சு வந்து அவசரத்துக்கு பணம் வேணும் அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க, பேங்கில் வந்து வைப்பாங்க. நகையை வந்து பேங்கில் வச்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்காங்க. அதுக்கு தான் யூஸ் ஆகும்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா பேங்கில் வைக்கிறவங்க அதிக அளவில் தமிழ்நாட்டிலலாம் வைப்பாங்க. மற்றபடி இப்போ ஒரு யூஸும் இல்லை, ஒரு நகையும் போட முடியல, உள்ளே தான் வந்து இருக்குது. எல்லாத்துக்கும் பயமாக இருக்குது. வீட்டுக்கு யாராவது வந்தாலும் பயமாக இருக்குது, வெளியில் போனாலும் பயமாக இருக்குது, இதுக்கும் பயமாக இருக்குது. தங்க நகை நாளுக்கு நாள் ஏற ஏற நமக்கு பயமாக இருக்குது. நம்ம வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம குழந்தைகளும் பாதுகாப்பாக இருக்க வச்சுக்க தெரியுமா அப்படின்னு வந்து தெரியல. ரொம்ப பயமாக இருக்குது. என்ன வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இதை பாதுகாப்பாக வச்சுருக்கோம். என்னுடைய தங்க நகை கூட வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே நல்லவங்களாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வீட்டுக்கு வர உறவுகள் கூட வந்து பார்த்திங்கன்னா திருடுறவங்களா கூட இருக்கலாம். என்னுடைய 2-3 நகை கூட வந்து காணாமல் போச்சு. யார் எடுத்தாங்க அப்படின்னு வந்து தெரியல. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோடு, அப்புறம் 1 2 மோதிரம், அப்படி 2-3 ஒரு பர்ஸில் வந்து வச்சுருந்தேன். உள்ளே அப்புறம் எப்போதும் சொல்லி சும்மா எப்போவும் உள்ளுக்குள்ளே லாக்கரில் தான் வைப்பேன். சரி அப்படியே ட்ரெஸ்ஸு கூட தான் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தேன் அந்த பர்ஸு வந்து காலியாக தான் இருந்துச்சு. அந்த பர்ஸை வந்து காணோம். கிட்டத்தட்ட ஒரு 2 பவுன் இருக்கும். இதை நினச்சாலே இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ இந்த மாதிரி பழைய மோதிரத்தை போட்டு புது மோதிரம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சேன். யார் மேலே நம்ம வந்து சந்தேகப்படலாம், இவங்க எடுத்திருப்பாங்களோ அவங்க எடுத்திருப்பாங்களோ சந்தேகப்படலாம். எப்போவுமே வந்து பீரோ வந்து நீங்கள் பூட்டி வைக்கணும். நான் பீரோவை பூட்டியே வைக்கிறதில்ல. பீரோ வந்து திறந்து தான் வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பீரோ திறந்ததுனால யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியல. சும்மா லாக்கரில் வச்சுருந்தாலாவது வச்சுருப்பேன். நான் வந்து எங்கே வச்சேனே தெரியல. என்னோடது வந்து தொலைஞ்சே போயிடுச்சு கடைசியில். இப்போ வந்து ஒரு பவுனே இவ்வளோ இருக்குது. மனசே வந்து கஷ்டம், நினச்சி நினச்சா இருக்கும். அதனால் தங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி ரொம்ப பூட்டி வச்சு, எதுக்காக நம்ம தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னு வந்து தெரியாத ஒரு புதிராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எது எப்போ இன்னும் எவ்வளோ ஏறுமோ தெரியல. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.